எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நீ கருப்பா இருக்க, divorce கொடு. டார்ச்சர் செய்த கணவன் குடும்பம் ஒரே கம்ப்ளைண்டில் தூக்கிய காவல்துறை. கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பவித்ரா. இதில் அந்த பெண்ணின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு வயதான இவர் கோவையில் உள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வந்தார். பவித்ராவுக்கு அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவருடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. அப்போது பவித்ரா தரப்பில் இருந்து கார்த்திகேயனுக்கு நூறு பவுன் தங்க நகை, பத்து லட்சம் பணம் மற்றும் சீதன பொருட்களை வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். இந்த புதுமண தம்பதி ஆரம்ப காலத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த சமயத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. இதனால் கார்த்திகேயனுக்கும் பவித்ராவுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இந்த தம்பதிக்கு இடையே ஏற்பட்ட மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. திருமணமான குறுகிய காலத்திலேயே இந்த தம்பதிக்கு பல்வேறு பிரச்சனை வெடித்துள்ளது. அப்போது மது போதையில் வீட்டிற்கு வரும் கார்த்திகேயன், நீ கருப்பா இருக்க, அதனால நீ எனக்கு பொருத்தம் இல்லை, நம்ம விவாகரத்து வாங்கிக்கலாம் என பவித்ராவுக்கு தொல்லை கொடுத்து வந்தார். மேலும் கார்த்திகேயனின் அம்மா ராஜேஸ்வரி, அப்பா தண்டபாணி ஆகியோர் சேர்ந்து கொண்டு பவித்ராவை தகாத வார்த்தைகளில் திட்டி கொடுமைப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விவாகரத்து கொடுக்க பவித்ரா சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கார்த்திகேயன் குடும்பம் பவித்ராவை சரமாரியாக தாக்கி வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பவித்ரா கணவர் கார்த்திகேயன் குடும்பம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பவித்ராவை கொடுமைப்படுத்தி அவர் மீது தாக்குதல் நடத்தியது உண்மை என தெரிய வந்தது. இதனையடுத்து கணவர் கார்த்திகேயன், ராஜேஸ்வரி மற்றும் தண்டபாணி ஆகிய மூன்று பேரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அவர்கள் மூன்று பேரிடம் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மனைவி கருப்பாக இருப்பதாக கூறி விவாகரத்து கேட்ட குடும்பம் கூண்டோடு சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.